வணக்கம், நான் உங்கள் புகழ். நான் இப்போ வந்து ஒரு பதிவு பார்த்தேன். நான் தவெக நண்பர் ஒருத்தர் பேசியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன், அதை பாருங்கள். அவர் எப்படி பேசியிருக்காரு பாருங்கள். அதுக்கான பதில் நான் சொல்கிறேன். இதோட பதிவு பண்ணிக்கோங்க.
அந்த சாட்டை முத்துரிமையில வந்து பேசுற பொடி பயலை சில்லண்டி ஒன்னங்க வரை தேனி பக்கம் வந்துடாது மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத, வந்து முடிஞ்சா சரியான ஆம்பளை உன் மீட்டிங் அடுத்த மீட்டிங் தேனி வந்து வந்தாரா நீ.
இப்போ வந்து அந்த அந்த தம்பி வந்து பேசியிருக்காரு, எங்கள் சாட்டையை பற்றி ரொம்ப மோசமாக பேசியிருக்காரு. சாட்டை யாருன்னு தெரியுமா உனக்கு? ஃபஸ்ட்டு சாட்டையோட கொள்கை தெரியுமா உனக்கு? நீ எந்த கொள்கையில் வந்தேன்னு தெரியுமா? சாட்டை வந்து திருநெல்வேலி எதுக்கு திருச்சியில் வந்திருக்கான்னு கேட்குறேன். எதுக்கு வந்திருக்கான் திரு திருச்சிக்கு? நீ மணல் கடத்துறதுக்கு வந்திருக்கான்னு சொல்கிற. அது நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு என்ன முடிவு அதை பண்ணியிருக்கணும். அதில் உங்களுக்கு எதுனா தெரியும்? உங்களுக்கு மணல் கடத்தல எனக்கு தெரியுமா? மணல் கடத்தல தடுத்துக்க தடுக்கிறதே வந்து நாம் தமிழர் கட்சி தான். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மணல் கடத்தல், கல்குவாரி எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த மயிராண்டியும் அங்கே வந்து போய் எதுவும் பேச முடியல. அதுக்கப்புறம் ஒரு இது சொல்லியிருக்க, தேனியில் வந்தால் கிழிச்சிருவேன்னு சொல்லியிருக்க. தேனிக்கு நாங்கள் வரோம், முப்பத்தொன்னாந்தேதி கூட்டம் இருக்குது, வரோம், இன்னும் மயிரை பிடுங்கிட்டியா நீ? அது இன்னொன்று சொல்லியிருக்க, நாம் தமிழர்ல ஒன்றும் மயிரை பிடுங்க முடியாதுன்னு சொல்லியிருக்க நீ. இந்த மயிறு நீ தான் ரவுடியா? நீ ரவுடியா இருந்தால் ரவுடியா மட்டும் இருந்துங்க. உங்களுக்கு எதுலாம் கட்சி? ஒரு ரவுடி கட்சியா உங்க கட்சி? கரெக்டாக உங்களுக்கு ஏற்றாப்புல விசில் கொடுத்துருக்குடா. விசில வச்சு நான் சுற்றி சுற்றி வாங்க. என்ன ஏற்கனவே வந்து குப்பைக்காரர் தான் ஒரு வந்தாங்க விசில் அடிச்சுன்னு. இப்போ நீங்கள் வருவீங்க, நீங்கள் யார் விசில் அடிக்கிறது தெரியாது, நாங்கள் குப்பை தூக்கின்னு வர போகிறோம். நீங்கள் வரும்போது குப்பை தூக்கின்னு வர போகிறோம். விசில் அடிக்கிறாங்க, குப்பை வந்துருச்சுடா, குப்பை வண்டி வந்துருச்சு. ஏய் எங்கள் வீட்டில் சொல்ல, அம்மா குப்பை எடுத்து வைமா, விசில் விசில் சத்தம் கேட்குது எடுத்து வைமா. அந்த அந்த லட்சம் தான் ஆயிடுச்சு உங்கள் விசில் சத்தம். ஏண்டா இதுவே உனக்கு பிஜேபி பிஜேபின்னு சொன்னீங்க பார்த்தியா? இப்போ தெரியுது உங்களோட இது, உங்களோட கூட்டணி இப்போ தெரியுது, உள்கூட்டணி நீங்க பிஜேபி கூட. ஏண்டா அதாவது நாம் தமிழர் விவசாய சின்னம் கொடுக்கவே இல்லை, கரும்பு சின்னம் இருந்தது அதை எடுத்துட்டானுங்க, அதை கேட்டு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஆட்டோ கேட்டா ஆட்டோ கொடுக்கல, நாம் தமிழர் கேட்ட கட்சி சின்னம் எதுவுமே கொடுக்கல. ஆனா கடைசி டைம்ல ஒரு ஒளி வாங்கி கொடுத்தாங்க. ஆனா நீங்க கேட்ட உடனே கொடுத்தாங்க விசிலு. எதுக்கு? இப்போ மாமா கூட வந்து கூட்டணி வச்சுட்டீங்களா? மாமா கூட கூட்டணி வச்சுட்டு நீங்க வந்து போன உடனே விசிலு. இப்போ விசில் பரப்புறீங்களே, விசில் உங்களால வந்து எவ்வளவு நாசமாக போகுது தமிழ்நாடு. தமிழ்நாடு நாசமா குட்டிச்சோரப்பா போகுது. நான் ஏற்கனவே சும்மா விசில் அடிச்சானுங்க பொண்ணுங்களை பார்த்து. இப்போ உங்களுக்கு சின்னமா வந்துருச்சா? சின்னமா வந்த உடனே நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எதுவுமே யாருக்குமே தெரியும், மக்களுக்கே தெரியாது. மக்கள் அழிஞ்சு குட்டிச்சோரா போறாங்க. உங்களை நம்பி உங்களை நம்புறாங்க பாரு, அவங்க எல்லாருமே அழிய போறாங்க. நீங்க விசில் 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 அடிச்சிருக்கீங்க. இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா போகுது. அண்ணனுங்க வந்து அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து இந்த குப்பை பொருள் எடுக்கிறது வந்தாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு உங்க விசிலால. அதுக்கப்புறம் பஸ்ல ஏறினாக்க இப்போ வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை வேற ஆகுது. பஸ்ல மறிக்கிறானுங்களாம், விசில தூக்கி பஸ்ல மறிக்கிறானுங்களாம். இப்ப யார் விசில் அடிக்கிறதுன்னு தெரியாத போகுது. கண்டக்டர் அடிக்கிறாரா விசிலு, இவங்க கம்யூனிட்டி அடிக்கிறான்னு தெரியாத போகுது. அதுக்கப்புறமா டிராபிக் டிராபிக் போலீஸுக்கு ரொம்ப சிக்கலா போக போகுது. என்ன ஆகும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். யார் டிராபிக் போலீஸ் தான் இந்த நாய் அடிக்கிற விசிலாம் தெரியாது போக போகுது. விசில் யாரெல்லாம் பயன் நல்லதுக்கு பயன்படுத்தினாங்களோ அவங்களாம் தலையில கை வச்சு நடா பாய்ங்களா, ஏன்டா பாய்ங்களா வந்தீங்களா, உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் கிடைக்கல, எங்களுக்கு கெட்ட நேரம் ஆயிடுச்சுடா பாய்ங்களான்னு சொல்லி அவங்க அழுவ போறாங்கடா உங்களால. அந்த விசில் கொடுத்தாங்க பாரு, விசில் கொடுத்தவனும் கொடுத்தவனும் கேடு, விசில் வாங்கினவனும் கேடு. ஆனா விசில் வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும் உங்களுக்கு செட் ஆகுது பாராஜா. அவங்களா நான் நைட் அந்த நைட்ல இருந்து யோசனை பண்ணது விசில் உங்களுக்கு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, பனை ஊர்ல பண்ணையார் போய் படுத்துக்குவாரு. பனை ஊர்ல பண்ணையார் படுத்தா நீங்க வந்து குரல் கொடுத்து எழுப்ப முடியாது. ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டாரு. எல்லாம் கும்பலா போயிட்டு நின்று வாசல் நின்று விசில் கொய் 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 கொய்ன்னு கத்துங்கடா. நான் அதுக்குதான் உங்களுக்கு விசில் கொடுத்தது. விசில் எதுக்கு நினைக்கிறேன், அதுக்காக மட்டும் அவங்க தலைவர் எழுப்புறதுக்கு. தலைவர் பதினோரு மணி தான் எழுந்து வராம எல்லாம் சொல்றாங்க. நீலகரன் தம்பிகளாம் இருக்கானுங்க, அவன் சொல்றாங்க பதினோரு மணி மேல தானே எழுந்தோம் அவன், அவன் பதினோரு மணிக்கு வேலை இப்ப எழுந்த மாட்டானா. ஆனா அருமையான விசில் கொடுத்துருக்காங்க, சூப்பரா விசில் அடிக்கலாம் உங்களுக்கு. விசில் ஒரு மேட்டு என்னன்னாக்கா உங்களை வந்து அணில் குஞ்சுன்னு சொன்னோம், என்ன அந்த பேர் மறைஞ்சிட்டு போல எங்களுக்கு அதுவே கஷ்டமா இருக்குது. அந்த பேரை மறைச்சிருங்க போல இருக்குது. இப்போ விசில் அடிச்சாங்க, டேய் ஒன்னா ஒரு மே ஸ்டேஜ் சொன்னார்,
உங்ககிட்ட ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள், நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது. யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
யாரும் விசில் அடிச்சாங்க குஞ்சு யாரும் சொல்லிடக்கூடாது ஒன்னா சொல்லிட்டு இப்போ ஒன்னே விசில் அடிச்சாங்க குஞ்சு விசில் வாங்கி வச்சுட்டாரு. எல்லாருக்கும் பேர் வாங்கி கொடுத்துட்டாரு, விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிட்டு பேர் வாங்கி கொடுத்துட்டாரு. என்ன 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 கருத்தியலா பேசுறீங்க நீங்க? கருத்தியல்னா என்னன்னு தெரியும், அரசியல் தெரிஞ்சாவே அரசியல் பேசுங்க. நான் ஏற்கனவே ஒரு காலையில கூட பேசுங்க, அரசியல் பேசுங்க. அரசியல் பேச தப்பு இல்லை, அரசியலாவே தெரியல நீங்க பேசுறது, ரவுடியா தெரியுது. நீங்க இங்க ஒவ்வொருத்தரும் பேசுறது ரவுடியாவே மட்டும் தான் தெரியுது. எங்க பார்த்தாலும் ரவுடிஷன். என்ன நீங்க தப்பி தவறி வந்து நீங்க ஆட்சியில் வந்துட்டீங்கன்னாக்கா ஒருத்தர் கூட வெளியே நடக்க முடியாது. அது வேற சின்ன வேற விசில் விசில் சின்னமா ஒரு குழந்தை குட்டி கூட அந்தாண்ட போக முடியாது. நீங்க சும்மா விசில் அடிச்சுட்டு கிண்டலுக்கு விசில் அடிச்சுட்டு நான் சொல்லுவேன் நாங்க கட்சி சின்னத்தை பரப்பணும்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் வந்து நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். என்ன எந்த அரசியல் பேசுறாங்க, எது அரசியல் பேசுறாங்கன்னு தெளிவா புரிஞ்சுக்க. யார் அரசியல் யாரு உங்க கூட நிக்கிறான்னு பாருங்க ஃபர்ஸ்ட். இந்த நாயை பத்தி பேசுறது எனக்கு விருப்பமே இல்லை. இந்த நாய் வந்து கல்ச்சர் நாய் இது. இதுங்கள்ட்ட பேசி நம்ம வந்து புண்ணியமே இல்லை. நீங்க வந்து மக்கள் பார்க்கிற மக்கள் வந்து அதாவது யோசனை பண்ணி பாருங்க. இந்த நாய்ங்க வந்ததுன்னா என்ன செய்யும்? ஏற்கனவே கடிச்சு குதறதுங்க. என்ன சாட்டை காணொலி தான் போட்டார், வேற எதுனா போட்டார். அவர் தப்பா என்ன பேசியிருக்காரா? தப்பா என்ன பேசினாக்கா நீ வந்து கேள்வி கேட்கறது ஓகே. அவன் வந்து அரசியல் தான் மோதுறான். நீங்க வந்து அரசியல் வந்து வீட்டுல படுத்தினே அரசியல் ஜெயிச்சிடணுமா? அரசியல் வந்தாக்கா எல்லா இதுவும் இருக்கும் இருக்கும். நான் வந்து பேசுமா, நீ நீ என்ன பேசுறது, நான் உன்ன பேசுறேன். அரசியல் விமர்சனம் வந்து எல்லாரும் பண்ண வேண்டியது. அரசியல் விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் உன்னை வெட்டிடுவேன், என்னோட அரசியல் பிடிக்கலையா, என்னோட அரசியல் நீ தப்பு பண்றது சொல்லு, இந்த தப்பு பா, நீ பேசுற தப்பு, இந்த தப்பு திருத்திக்கோ, அதை சொல்லு. நீ பேசுற தப்பு நான் சொல்றேன், நீ அதாவது நீ பேசுற அரசியல் எல்லாமே தப்பான அரசியலா இருக்கு. நீ எந்த அரசியலுக்கு எதுக்காக நீ வந்து முன்ன நின்று சொல்லு பாக்கலாம்.
ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மணல் குவாரிக்கு நீ வந்து முன்ன நின்று இருந்தியா? மாவட்ட செயலாளர் நீ என்னைக்கு மாவட்ட செயலாளர் தவெக மாவட்ட செயலாளர் என்னைக்கு வந்த நீ சொல்ற? நீ வந்து நல்லா ஆம்பளை தான்டா நீ. தவெக தவெக கட்சி எனக்கு தொடங்கி தொடங்கிச்சு. நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நான் வந்து கட்சியில இருக்கிறேன். நான் அண்ணன் எனக்கு கரும்பு கரும்புல நின்றாரு, கரும்புல மெழுகுவத்தில் நின்றாரு அண்ணன். அதுல இருந்து நான் வந்து கட்சியில பயணிக்கிறேன். நீ என்னைக்கு வந்த? நீ வந்து ஒண்ணு ஏடிஎம்ல இருந்திருப்ப, இல்ல Dmk ல இருந்திருப்ப. என்ன வேற கட்சியில இருந்து வேற கட்சியே இல்ல. நீ இப்ப நீ வந்து காசு வாங்கி ஓட்டு போடணும் நீ. நான் நாங்க அது போல காசு வாங்கி ஓட்டு போடுற பசங்க நாங்க. ஏன்னா காசுக்காக மாரடிச்சவனு நீங்கடா. அதாவது நீங்க உங்க கட்சியை எடுத்து உங்க கட்சியே காசு கட்சி ஆயிடுச்சு. நீ வந்து பணம் கொடுக்காம வந்து கட்சியில பொறுப்பு வாங்கணும்னு சொல்லி போகலாம். நீ ஆம்பளை மாத்திட்டு சொல்ற போகலாம், நான் பணமே கொடுக்கல, புஷியானது பணம் கொடுக்கலன்னு சொல்ற போகலாம். நீ புஷியானது பணம் கொடுக்காம நான் கட்சியில வந்து பொறுப்பு வந்து எல்லா பணிகளும் செய்துட்டு தான் வந்து கட்சியில பொறுப்பு வாங்கினேன். நான் அதாவது கட்சியை பரப்புறேன் நானு சொல்ல முடியும், சொல்ற தகுதி இருக்குதா உனக்கு? சொல்லு. நான் இந்த கட்சி பணியெல்லாம் செய்துதான் நான் வந்து கட்சியில பொறுப்பு வாங்கணும்னு சொல்ற தகுதி இருக்குதா? உன் அண்ணன் சொன்னாரு, எனக்கு போஸ்டர் ஒட்டினவங்க மட்டும் தான் பொறுப்பு, போஸ்டர் ஒட்டணும், சுத்தி சுத்தி எல்லாம் செய்யணும், அவங்களுக்கு தான் பொறுப்புன்னு சொன்னாங்க. ஒன்னாம் கட்சியில வந்து எல்லாருக்கும் பணம் பல பேர் வந்து வெளியே வந்து சொல்லியாச்சு, நான் இது இத்தனை இத்தனை லட்சம் கொடுத்தேன் நானு, எனக்கு வந்து அந்த பொறுப்பு கொடுக்கறது இவ்வளவு பணம் கேட்டாங்க. நான் ஒரு பொண்ணு சொல்லுது, அஜித்தான ஒரு பொண்ணு, அது வந்து மீனவ பொண்ணுன்னு சொல்லுது, என்ன கோடிக்கணக்கில் செலவு பண்ண சொல்லுது. உன் கட்சி லட்சணம் இதுல தெரிஞ்சு போச்சு. அந்த பொண்ணுகிட்ட நிறுத்தி பேசுறது ஒன்னும் டைம் கிடைக்கல. நீங்களாம் வந்து உங்க கட்சி பத்தி பேச வந்துட்டீங்க, நாங்க ஒரு கட்சின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. என்னைக்கு நான் உங்க கட்சி நாளைக்கு வந்து தேர்தல் வர போகுது, தேர்தல் முடிஞ்சாக்கா ஒன்ன வந்து ஏன்னா போயிடணும், சரியா? தேர்தல் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க உன்ன. நீ அதுக்கெல்லாம் நீ நீ அட்ரஸ் இருக்க மாட்ட. நீ மாவட்ட செயலாளர் சொல்றல, நீ அட்ரஸ் இருக்க மாட்ட. தேனியில வந்து தேனி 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 சொல்ற, தேனி தேனியில வந்தா நீ பெரிய மயிருன்னு சொல்லிட்டு பேசுறப்ப அந்த தேனியில நீ அட்ரஸ் எல்லாம் ஆக போற நீ. நான் நாளைக்கே உனக்கு ஒரு பிரச்சனை ஒன்னா வருவானா? ஆனா எங்க எனக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்க, அந்த நிக்கிறது ஆள் இருக்கு, வந்து அந்த அந்த ஸ்பாட்ல நிற்பான். உன் ஒன்னும் வந்து நிற்பானா? பனையை விட்டு வெளியே வர மாட்டான். ஃபர்ஸ்ட் தனிநபர் பேசுறது யாருமே நாங்க வந்து ஓவரா பேச ஆரம்பிப்போம். நான் திருந்தாத நாய்ங்களா இருந்த லாபம்னு சொன்னாரு, நீங்களும் திருந்தாத நாய்ங்க. நீ அப்படியே நாய் போல குலைச்சிட்டு தான் ஓடணும், கடைசியில் நாய் போல தான் குலைக்கணும். நீ நீ கொலை சாட்டை சாட்டை சொன்னா காலில் வந்து விடு, அதே போல காலில் தான் விழுந்தாலும் நீ. என்ன காலில் விழுந்தா கூட மன்னிக்க மாட்டான். இதால இனிமே ஏதாவது எங்க ஆட்டம் தொடங்கல, ஆட்டம் தொடங்க போகுது இப்போ இன்னும் ஒரு மாசம் இடையில ஒரு மாசம் இருக்குது, அந்த ஆட்டம் தொடங்கும் போது பாரு, ஏன்டா நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், நாம ஏன்டா இவனுக்கிட்ட மாட்டணும்னு நினைச்சு ஒன்னா வந்து கட்சியை கழிச்சிட்டு ஓடி போவான். அந்த அடி அடிப்போம். நான் இப்போ வந்து இப்போ வந்து ட்ரெய்லர் தான் விட்டு இருக்கோம். அவங்க ஒன்னா சொல்ற ட்ரெய்லர் விட்டு வரோம். அந்த ட்ரெய்லர்லேயே இப்படி வந்து கலர்றீங்க. நான் மெயின் பிக்சர் வரும்போது வச்சுக்கேன் சீன் கிழிஞ்சிடும் அப்படியே. நான் ஒழுங்கா பேசிக்க, ஒழுங்கா நடந்துங்க, இல்லைன்னு வச்சுக்க உங்க சீன் கிழியாது. அதாவது இப்போ ஜனநாயகம் சீன் கிழிஞ்சிருச்சுல, அதே போல உங்க சீனும் கிழிஞ்சிடும். ஞாபகம் வச்சுன்னு ஒழுங்கா இருந்துங்க.